இந்த நாள் இனிய நாளாய் அமைய எங்கள் வாழ்த்துக்கள். 2/1/2025 மார்கழி 18 ஜான்வரி வியாழக்கிழமை. இன்று திருத்திகை, திருவோணம் நட்சத்திரம். இன்றைய நல்ல நேரம் காலை 10:30 முதல் 11:30 வரை. கௌரி நல்ல நேரம் காலை 12:30 முதல் 1:30 வரை. மாலை 6:30 முதல் 7:30 வரை. ராவுகாலம் காலை 1:30 முதல் 3 மணி வரை. மாலை 6 மணி முதல் 7:30 வரை. இன்றைய ராசி பலன்: மேஷம் அமைதி, ரிஷபம் கவனம், மிதுனம் விருப்பம், கடகம் சிக்கல், சிம்மம் இன்பம், கன்னி போட்டி, துலாம் தெளிவு, விருச்சிகம் பரிசு, தனுசு இரக்கம், மகரம் பெருமை, கும்பம் ஆதாயம், மீனம் லாபம். இந்த நாள் இனிய நாளாய் அமைய எங்கள் வாழ்த்துக்கள். நாளை சந்திப்போம்.